குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷப லக்கணம் அல்லது ரிஷபராசியில் பிறந்தவர்கள் எந்த தொழில் செய்தால் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி காண முடியும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ரிஷபம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி கலைக்கு காரகனான சுக்கிரன். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசிரிச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இளமையானவர்கள், கவர்ச்சியானவர்கள், வயதான காலத்திலும் பாருங்கள் இளமை மாறாமல் இருக்கக்கூடியவர்கள், வாகன யோகம், பூமி யோகம், கட்டிட யோகம் உடையவர்கள். அதே போல் எங்கு சென்றாலும் பாருங்க அவர்கள் தனியாக தெரிவார்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் அந்த புன்சிரிப்புடன் காணப்படக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் அந்த பணக்கார யோகங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். எப்போதும் பணப்புழக்கங்கிறது இருக்குங்க. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் லட்சுமிக்கு காரகம் உள்ளவர். சரி, இந்த ரிஷப லக்கணம் அல்லது ரிஷபராசியில் பிறந்தவங்க என்னென்ன தொழில் செய்யலாம் பாருங்க. உங்கள் லக்னாதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ, எந்த கிரகத்தில் சேர்ந்திருக்கிறாருன்னு பாருங்க. எந்த கிரகத்தோடு நெருக்கமாக இருக்கிறாருன்னு பாருங்க. எந்த கிரகத்தோடு ஒரே டிகிரியில் இருக்காருன்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் உங்களுக்கு கட்டாயம் அமையும். இல்லைன்னா உங்கள் லக்னாதிபதி உங்கள் ராசி கட்டத்தில் எந்த வீட்டை எந்த கிரகத்தை நோக்கி போகிறாருன்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலும் உங்களுக்கு அமையும். அதே போல் உங்கள் லக்கணத்தில் பிறப்புக்கான ஜாதகத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலேயும் உங்களுக்கு கட்டாயம் ஒரு பிரியங்கிறது வரும். அதே போல் பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலும் உங்களுக்கு அமையும். ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலும் அமையும். அதே போல் பாருங்க, நம்ம ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த கிரகத்தோட நெருக்கமாக இருக்கிறாரோ, எந்த கிரகத்தை நோக்கி போகிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மூலமும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அப்போ உங்கள் லக்னாதிபதி உங்கள் லக்னத்தில் இருக்கிற கிரகம், பத்தாம் இடத்துல இருக்கிற கிரகம், ஆறாம் இடத்துல இருக்கிற கிரகம், சனியோட சேர்ந்திருக்கிற கிரகத்தில் எந்த கிரகம் வலிமையான கிரகம், எந்த கிரகம் அதிக பாகை வாங்கி இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தோட தான் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எந்த கிரகம் வலிமை பெற்று இருக்கிறதோ, எந்த கிரகம் அதிக பாகையில் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தோட தான் உங்களுக்கு ஒரு ஈடுபாடுங்கிறது இருக்கும். இப்போ உங்கள் லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லை, உங்கள் லக்னாதிபதியும் தனியாக இருக்கிறாரு, சனியோட எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க, பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க, ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலில் இதில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலை நீங்கள் கட்டாயம் பிரசித்தி பெறுவீர்கள்.
சரி, உங்கள் லக்னாதிபதியோட பாருங்க சுக்கிரனோட சூரியன் சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க. நிர்வாகம் சம்மந்தப்பட்ட வேலை, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, அதே போல் ஜொலிக்கக்கூடிய பொருள்கள், அரசியல் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு நெருப்பு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். உங்கள் லக்னாதிபதியோட புதன் கூடியிருக்கிறாருன்னு வச்சுங்க. புதனுடைய காரகத்தொழிலான ஆடிட்டிங்கு, கம்ப்யூட்டரு, கணக்கு சம்மந்தப்பட்டது, ஆசிரியர், வங்கி சார்ந்த பணி, இது போன்ற பணிகளில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் லக்னாதிபதியோட பாருங்க சந்திரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. லக்னத்திலே சந்திரன் சுக்கிரன் தான் பயண தொழில் அமையும், நீர் சம்மந்தப்பட்ட தொழில் அமையும். அதே போல் அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் மூலம் ஆதாயம், மளிகை கடை வச்சிருக்கிறது உங்கள் லக்னாதிபதியோட சந்திரன் சேர்ந்திருந்தா. அதே போல் செவ்வாய் சேர்ந்துருக்கிறான்னு வச்சுங்க. பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதிங்கிறதுனால மருத்துவ தொழில், போலீஸு, இராணுவம், இது போன்ற சீருடை பணிகள், அதே போல் கனரக இயந்திரம் சார்ந்தப்பட்ட பணிகள், உணவு சம்மந்தப்பட்ட துறை, இதெல்லாம் உங்களுக்கு அமையும். பூமி சம்மந்தப்பட்ட தொழில், இந்த செவ்வாயினுடைய காரக தொழில் உங்களுக்கு அமையும். உங்கள் லக்னாதிபதியோட குரு சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுங்க. குருவோட காரக தொழில் உங்களுக்கு அமையும். குருங்கிறது என்ன? ஆசிரியர், பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்க்குறது, நிதித்துறை, நீதித்துறை, அதே போல் ஒரு கௌரவமான தொழில், ஒரு உயர்ந்த தொழில், இதெல்லாம் உங்களுக்கு அமையும். உங்கள் லக்னாதிபதியோட சனி சேர்ந்திருந்தால் மக்கள் சார்ந்த பணி, இரும்பு எந்திரம் சார்ந்த பணி, விவசாயம் சார்ந்த பணி, அக்ரிகல் படிக்கிறது, இது போன்ற பணிகள்லாம் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. அப்போ உங்கள் லக்னாதிபதி ஜாதகத்தில் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறாரோ, எந்த கிரகத்தை நோக்கி போகிறாரோ, அதில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தோடு நீங்கள் கட்டாயம் செய்யலாம். உங்கள் லக்னாதிபதி ராகுவோட சேர்ந்தா டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில், எலக்ட்ரிக்கல் சார்ந்த தொழில், வெளிநாடு போய் பிழைக்கிறது, அந்நியர்களால் ஆதாயம், இதெல்லாம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நிழல் படம், அதாவது போட்டோ ஸ்டுடியோ சார்ந்த தொழில், வெளிநாட்டு ஏஜென்சி, இது போன்ற தொழில் வந்து உங்கள் லக்னாதிபதியோட ராகு சேர்ந்தா கிடைக்கும். உங்கள் லக்னாதிபதியோட கேது சேர்ந்தா, இல்லைன்னா லக்னத்திலே கேது இருந்தால் மருத்துவம் சார்ந்த தொழில், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில், வக்கீல் சார்ந்த தொழில், அதே போல் நூல் சார்ந்தது, டைலரிங் சம்மந்தப்பட்டது, கேதுனா சட்டம், இது போன்ற தொழிலாம் உங்களுக்கு அமையுங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கிறாரு, எந்த கிரகத்தை நோக்கி போகிறாரு, எந்த கிரகத்தோடு ஒரே டிகிரியில் இருக்கிறாரு. பொதுவாக உங்கள் லக்னாதிபதி சுக்கிரனும் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து ரெண்டு கிரகமும் ஒரே டிகிரியில் இருந்தால் கட்டாயம் அந்த தொழிலை நீங்கள் செய்ய முடியும். அந்த தொழில் மூலம் நீங்கள் பிரசித்தி பெற முடியும். அதே போல் உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மூலமும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே போல் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு உத்தியோகத்தை கொடுக்கும். அதே போல் சனியோட சேர்ந்திருக்க கிரகங்களும் உங்களுக்கு உத்தியோகத்தை கொடுக்கும். அந்த காரக தொழிலும் நீங்கள் கட்டாயம் செய்ய முடியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு கால ஜாதகத்தில் சனி பகவான் ராகுவோட சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த ராகுவோட காரக தொழிலை செஞ்சாதான் உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க.
ஏன் அப்படின்னா சனி தொழில்காரகன், அவரோட ராகுக்குன்னா ராகுவோட காரக தொழிலை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் கேதுவோட நெருக்கமாக இருக்கிறாருன்னு வச்சுங்க, இல்லைன்னா கேதுவை நோக்கி பயணிக்கிற மாதிரி இருக்கிறான்னு வச்சுங்க. கேதுவோட காரக தொழிலான சட்டம் படிக்கிறது, இல்லைன்னா அரசியலில் இருக்கிறது, இல்லைன்னா நூல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறது, இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் சார்ந்த தொழில் பண்ணுறது, இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி கூட எந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு பாருங்கள், உங்கள் லக்னத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு பாருங்கள், சனியோட எந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழிலை நீங்கள் கட்டாயம் செய்யலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வீட்டில், அதாவது தனுசு மீனத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் உங்கள் பிள்ளைகளுக்கு அமையும். இப்போ உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து குரு வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு மருத்துவம் சார்ந்த பணி, அதே போல் பாருங்கள் இராணுவம் சார்ந்த பணி, போலீஸ் துறையில் இருக்கிறது, விளையாட்டுத் துறையில் இருக்கிறது, இது போன்ற பணிகள், எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருக்கிறது, இது போன்ற பணிகள் கட்டாயம் அமையும். இல்லைன்னா ராகுவோ கேதுவோ இருந்தால் அந்த ராகுவோட தொழில் உங்களுக்கு கட்டாயம் அமையும் உங்கள் பிள்ளைகளுக்கு. இப்போ குரு வீட்டில் உங்களுக்கு ராகு இருக்கிறான்னு வச்சுங்க, உங்கள் பிள்ளைகள் மருத்துவம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குரு பகவான் வீட்டில் கேது இருக்குன்னு வச்சுங்க, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் பிள்ளைகள் மருத்துவம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேது ராகுலாம் மருத்துவ தொழிலை குறிக்கும். ராகு வந்து கரண்ட் சார்ந்த தொழில், டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில், வெளிநாடு போய் பிழைக்கிறது. கேதுவாக இருந்தால் கேது வந்து குரு வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்க, உங்கள் பிள்ளைகள் வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த பணியில் இருக்கிறது, இல்லைன்னா வக்கீல் படிக்கிறது, இல்லைன்னா வந்து அதாவது கேதுவோட தொழில் வந்து அரசியலில் இருக்கிறது, இதெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு சிறந்து விளங்கும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் ஜாதகத்திலையும் நீங்கள் என்ன தொழில் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா எப்படி எப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் ஜாதகத்தில் தகப்பனாரை குறிக்கக்கூடிய கிரகம் பாருங்கள் சூரியன். சூரியன் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கிறான்னு பாருங்கள். இல்லைன்னா சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழிலை நீங்கள் கட்டாயம் செய்ய முடியும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபம் துலாமில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய காரகத்தோடு உங்கள் மனைவிக்கு அமையும். அதே போல் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வீட்டில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு, உங்கள் கணவருக்கு அமையும். அப்போ நம்ம ஜாதகம் வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்ல முடியும். பிள்ளைகளுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம என்ன தொழில் பண்ணலாம், தகப்பனார் என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி இல்லைன்னா உங்கள் லக்கணத்தில் இருக்கிற கிரகம், சனியோட சேர்ந்திருக்கிற கிரகம், தொழில்காரகன் சனியோட சேர்ந்திருக்கிற கிரகம், இதை வச்சுலாம் உங்கள் நிலையான தொழிலை கட்டாயம் சொல்ல முடியும். நீங்கள் உத்தியோகம் பார்ப்பீங்களா, இல்லை சொந்த தொழில் செய்வீங்களா, இல்லை அப்படின்னா மற்ற எந்த தொழிலில் நீங்கள் பிரசித்தி பெறுவீங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தெள்ள தெளிவாக நம்ம சொல்ல முடியும்.
மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு யாருக்காவது ஜாதகம் திருக்கணிதப்படி, அதாவது கைப்பட எழுதின, அதாவது நோட்டில் எழுதின ஜாதகம் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒரு தெளிவான ஒரு ஜாதகத்தை நாங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.